சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போடுற வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தெரியாத ஒன்றை தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் மேலே வீண் பழி போடுறது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, கர்ம வினைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து தினமும் அன்னதானம் பண்ணுவார். அவர் வீட்டுக்கு எத்தனை பேர் போனாலும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? எப்பவுமே அவர் வீட்டுக்கு போயிட்டு பசின்னு சொல்லி யாருமே வரக்கூடாதுக்காக தினமும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுபோல அன்னைக்கு அவர் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கு மறுநாள் அந்த உணவுகள்லாம் தயார் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவர் வீட்டோட பக்கத்திலேயே ஒரு பாம்பும் கழுகும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த சண்டையில முடிவுல அந்த பாம்பு அந்த கழுகு கொத்தி கொன்னு தன்னோட காலால பிணைச்சிட்டு வானத்துல பறக்குது. அப்படி வானத்துல பறக்கும்போது இந்த அன்னதானத்துக்காக அந்த சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்களா, அந்த சாதத்துல அந்த பாம்போட வாயில இருந்த விஷம் அப்படியே இந்த ரத்தம் மூலமா கீழே விழுந்து அந்த சாப்பாட்டுல விழுந்து சாப்பாட்டுல கலந்துருது. இப்போ அந்த சாப்பாடை சாப்பிட்ட அத்தனை பேரும் இறந்துட்டாங்க. அவர் அன்னதான புண்ணியத்துக்கும் கொடுத்தாருல, அதை சாப்பிட்ட கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான மக்கள் அந்த விஷத்துல இறந்துட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா,
சித்திரகுப்தனுக்கு ஒரு குழப்பம். அதாவது சித்திரகுப்தன்னா யாருன்னு தெரியல, யம தர்மனோட கணக்காளர். அவர் தான் பாவ புண்ணியத்தை வர வைக்கக்கூடியவர். அவருக்கு ஒரு குழப்பம். இந்த பாவத்தை, இந்த மனிதர்கள் செத்த பாவத்தை யார் மேல எழுதுறது? கழுகு மேல எழுதலாம்னா கழுகுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னா கழுகு வந்து தன்னோட இரையை கொத்தி கொண்டு அதை ஆகாயத்துல தான் தூக்கி போயிட்டு இருந்துச்சு. சரிங்களா? அதுல இப்படி ஒரு விஷம் கலந்ததுங்கிறதே கழுகுக்கும் தெரியாது. சரி, பாம்பு மேல எழுதலாம்னா பாம்போட விஷம் தானே கலந்துச்சு, பாம்பு மேல எழுதலாம், பாம்பு செத்து போச்சு. ஸோ அது தான் தெரிஞ்சு பண்ணல. அது செத்ததுக்கு அப்புறம் அதோட விஷம் சாப்பாட்டுல விழுந்து பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, அந்த சமையல்காரங்க மேல எழுதலாம்னா அவங்க சமையல் பண்ணவங்க அதை கவனிக்கல, அப்போ அவங்க மேலே எழுத முடியாது. சரி, இந்த அன்னதானம் போட்டாரா அவர் மேல எழுதலாம்னா அவருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. அவர் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக தான் பண்ணாரு. மக்கள் வந்து பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த நோக்கத்துல தான் அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு. இல்ல அவருக்கும் தெரியல. அப்போ இந்த பாவத்தை யார் மேல எழுத அப்படின்னு சொல்லி யமதர்மன்ட்ட கேட்காரு. யமதர்மன் ரொம்ப யோசிச்சு பார்த்தாரு. கடைசியில சரி, இதுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால இதை வந்து கிடப்புல போடு, காலம் வரும்போது இது யார் மேல இதை எழுதணுங்கிறத நானே சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சில காலங்கள் போகுது. சில காலத்துக்கு அப்புறம் ஒரு சன்னியாசி அதே ஊருக்கு இந்த சாப்பாடு போடுறாருல, அவரை கேள்விப்பட்டு அந்த ஊருக்கு வராரு. வரும்போது ஒருத்தர்ட்ட விசாரிக்கிறாரு, ஐயா இங்க ஒருத்தர் சாப்பாடு போடுவாங்க, யார் வந்தாலும் அவர் வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஊர்ல ஒரு பெரிய ஒருத்தர் சொல்றாரு, அவன் வீட்டுக்கா போய் சாப்பிட போறீங்க, அவன் 100 பேரை கொன்ன மனுஷன் சாப்பாட்டுல விஷத்தை வச்சு, அவன் வீட்டுக்கு போகாதீங்க, நீ வேற எங்கேயாவது போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த சன்னியாசிட்ட சொல்றாரு.
அந்த பெரியவர் அப்படி சொல்லி அந்த சாப்பிட வந்தவரை விரட்டி விட்ட உடனே யமதர்மன் சித்திரகுப்தனை கூப்பிட்டு அந்த பாவ கணக்கை இவன் மேல எழுது அப்படிங்கிறாரு. அந்த குறை சொன்னானே அவன் மேல எழுது. ஏன்னா அவனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, யார் மேல தப்புன்னு தெரியாது. ஆனா ஒரு நல்ல மனிதன் மீது ஒரு குறை சொல்றான், அதனால அந்த பாவம் வந்து இவனைத்தான் சேரணும் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் எழுதி முடிக்கிறாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் புண்ணியம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவர் இதுல ஏதோ ஒரு தவறு நடந்தாலும் நமக்கு தெரியாம அந்த புண்ணியத்தை பத்தி குறை சொல்லக்கூடாது. சரிங்களா? ஒரு நல்ல காரியம் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்க ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கலாம், ஆனா அது உண்மையான காரணம் என்னங்கிறது தெரியாம நம்ம அந்த புண்ணிய காரணத்துக்கு இடைஞ்சலா இருந்தா அந்த புண்ணிய காரியத்துல ஏற்பட்ட சில சில பிழைகள் வந்து பாவம் வந்து நம்மை தான் வந்து சேரும். நம்ம அறியாத ஒன்றை வந்து நம்ம எப்பவும் பேசவே கூடாதுங்கிறது தான் அந்த கதையோட நீதி. இது உண்மையும் கூட. இதோட பாவ கணக்கு வந்து நிச்சயமா அவங்க மேலதான் எழுதும். ஏன்னா யாருமே இதுல தவறு செய்யாத போது அதை தவறே செய்யாதவர்களை ஒருத்தர் வந்து பழி போட்டு இவன் தான் தவறு செய்தான் அப்படின்னு சொல்லி பழி போடுறது யாரோ அவர்கள் தான் அதுக்கு பொறுப்பாவாங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.